Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? சோ நம்மளோட மாஸ்டர் த்ரீ சிக்ஸ்டில இன்னைக்கு என்ன தலைப்பு நம்ம பார்க்க போறோம் அப்படி பார்த்தா time and work. Okay, so அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு பத்து சம் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்ஸ். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன்ல வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எஸ், இன்னைக்கு டே நைன் அப்படின்னு நம்ம வந்தாச்சு. ஓகே, இன்னும் நம்மளோட ஓகே குரூப் டூ எக்ஸாம்க்கு எத்தனை நாட்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் முப்பத்தி நான்கு நாட்கள் தான் இருக்கு. Only thirty four days to go. Okay, நமக்கான எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா ஓகே செப்டம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கான எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இன்னும் இந்த முப்பது நாள் முப்பத்தி நான்கு நாட்கள் நம்ம சரியா பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ரிசல்ட்டும் கண்டிப்பா ஒரு பாசிட்டிவா வரும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுப்பா. சரிங்களா? சோ நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே TNPSC பாத்தீங்கன்னா ஓகே சோ நம்ம ஒரு சூப்பர் தேர்ட்டி அப்படின்ற ஒரு பேட்ச் கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த சூப்பர் தேர்ட்டி பாத்தீங்கன்னா முப்பது நாளைக்கான ரிவிஷன் பேட்ச் பா. ஓகே, உங்களுக்கான நூத்தி பத்து மணி நேரத்துக்கான ஆன்லைன் வகுப்புகள், ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட டெஸ்ட் சீரியஸ், ஒன் இயர்க்கான வேலிடிட்டி. ஸோ டோட்டல் அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, என்னோட கோட் பாத்தீங்கன்னா ஒய் எட்நூத்தி முப்பத்தி ஆறு, ஒய் எயிட் தேர்ட்டி சிக்ஸ். இந்த கோட் யூஸ் பண்றது மூலியமா உங்களால என்ன பண்ண முடியும், செவன்டீன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஆஃபர் வந்து வாங்க முடியும்பா. ஓகே, யாராவது யூஸ் பண்ணா மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கள் யாராவது இருந்தா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே நம்மளோட சப்போர்ட் நம்பர் இருக்கு. ஓகே, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா நீங்க தாராளமா என்ன பண்ணலாம், அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகேப்பா. So time and work. Okay, time and work நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா டைம்னா என்ன நம்ம சொல்லுவோம், நேரம் அப்படி சொல்லுவோம். கரெக்டுங்களா? ஓகே, ஒர்க்னா வேலை. அப்ப நேரம் மற்றும் வேலை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்போ எந்த ஒரு வேலை செய்யணும் அப்படின்னாலுமே நம்மளுக்கு என்னப்பா தேவைப்படுது, ஒரு பர்டிகுலர் டைம் தேவைப்படுது. ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSC எக்ஸாம் எழுதுறதுக்கு என்ன பண்றாங்க, த்ரீ ஹார்ஸ் அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒவ்வொரு டைம் எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படி பார்த்தா இந்த வேலையை இந்த நேரத்துக்குள்ள முடிக்கணும். அப்போ அவங்களோட எஃபிஷியன்சி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டைம் அண்ட் ஒர்க் வச்சு நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்மளோட எக்ஸாமினேஷன் பொறுத்த அளவுக்கு இந்த டைம் அண்ட் ஒர்க்ல எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பர்சன்ஸ் பேஸ் பண்ணி கேட்கலாம்பா. பர்சன்ஸ் அதாவது ஆட்கள் இருக்காங்க தெரியுங்களா? சோ அந்த ஆட்கள் பேஸ் பண்ணி கேட்கலாம். அது வந்து எய்தர் டூ பர்சனா இருக்கலாம், இல்ல த்ரீ பர்சனா இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஓகே, ரெண்டு பர்சன் வச்சு கேட்கலாம், அப்படி இல்ல மூணு பர்சன் வச்சு நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகே, ரெண்டாவது மெத்தட் பாத்தீங்கன்னா okay addition plus removal. Okay, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பர்சன் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்ப ஏபி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பர்சன் இருக்காங்கன்னா அவங்க ஒரு வேலையை ஒரு பத்து நாள்ல முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னு என்ன பண்ணாரு, அந்த வேலையை விட்டு போயிட்டாரு. அப்ப ரிமைனிங் ஒர்க்கை அந்த ஏ மட்டும் முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? ஓகே, இதே ஏ மட்டும் ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா இருபது நாள்ல செய்யறாரு. ஓகே, அடுத்து வந்து பி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பத்து நாள் கழிச்சு வராரு. அப்ப ரெண்டு பேரும் அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அப்ப இந்த மாதிரி பர்சன்ஸ் ஆட் ஆகலாம், பர்சன் வந்து ரிவ்யூ ஆகுற மாதிரி நம்மளுக்கு வந்து சம்ஸ் வந்து கேட்கறாங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா செயின் ரூல்.
ஓகே, செயின் ரூல் அப்படின்றது என்ன அப்படி பார்த்தா இதுல வந்து பாத்தீங்கன்னா பர்சன்ஸ் வந்து கொடுத்துருவாங்கப்பா. அதே மாதிரி டைம் அப்படின்றது கொடுத்துருவாங்க, ஒர்க் அப்படின்றது கொடுத்துருவாங்க, நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே ரெண்டு செட்டா கொடுத்துப்பாங்க. எப்படின்னா ஒரு ஒரு பத்து ஆண்கள் பதினைந்து நாட்களில் நூறு வேலை செய்கிறார்கள் எனில், ஓகே ஐந்து ஆண்கள் எத்தனை நாட்களில் இருபது வேலை செய்ய முடியும்? ஓகே, இந்த மாதிரி பார்த்தா கம்பாரிசன் அப்படின்னு சொல்லிட்டு செயின் ரூல் அப்படின்ற ஒரு பேட்டர்ன்ல கொடுப்பாங்க. இதுவும் நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சேலரி பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ சேலரி பேஸ் பண்ணி ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா குகன் ஓகே பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவின் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அப்போ அதுல வந்து குகனுக்கு எவ்வளவு போக போகுது, கவினுக்கு எவ்வளவு போக போகுது. அப்போ அவங்களோட எஃபிஷியன்சி பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே இந்த சேலரியை வந்து பிரிச்சு கொடுப்போம். ஓகே, லாஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் மாடல் வந்து ஓகே எஃபிஷியன்சி பேஸ் பண்ணி, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எஃபிஷியன்சின்னு என்னப்பா சொல்லுவோம், திறமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஓகே இப்போ நான் வந்து இங்க இருந்து விழுப்புரம் போறேன். ஓகே, விழுப்புரம் போறதுக்கு எனக்கு என்ன ஆகுது, ஓகே கார்ல நான் விழுப்புரத்துக்கு போறதுக்கு எனக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே கொஞ்சம் ரொம்ப அட்வான்ஸ்டு காரா இருந்துச்சுன்னா என்ன ஆகுது, இல்ல நல்லா ஓட்டு தெரிஞ்சவங்க ரெண்டு மணி நேரத்துல போயிடுறாங்க. அப்போ என்னால மூணு மணி நேரம் போக முடிஞ்ச ஒரு ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு மணி நேரம் போறதால யாருக்கு எஃபிஷியன்சி அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓகே பி அப்படின்னு ஒரு டிரைவர் இருக்காரு, இங்க ஏன்னு ஒரு டிரைவர் இருக்காருன்னு சொல்லலாம். பி டிரைவர் தான் என்னது எஃபிஷியன்சி அதிகம். ஏன்னா என்ன பண்றாரு அவர் கொஞ்ச நேரத்திலேயே குறுகிய நேரத்திலே பாத்தீங்கன்னா ஒரு இடத்த வந்து ரீச் ஆயிடுறாரு. இந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா ஓகே சோ ஒரே பர்சனா இருந்தாலுமே சரி, இல்ல சம் டிஃப்ரெண்ட் பர்சனா இருந்தாலுமே சரி, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும். இப்போ நான் ஒரு நாளைக்கு பத்து பக்கம் படிக்கிறேன் அப்படின்னா நீங்க நூறு பக்கம் படிக்கலாம். அப்ப என்னோட நீங்க என்ன பண்றீங்க, தொண்ணூறு பேஜஸ் எக்ஸ்ட்ரா படிச்சிருக்கீங்க. அப்ப எஃபிஷியன்சி நீங்க தான் அதிகமா இருக்கலாம். புரியுதுங்களா என்ன சொல்லணும்னு சொல்லிட்டு? அப்ப இந்த எஃபிஷியன்சி என்னென்ன, ஓகே அது வச்சு நம்மளுக்கு வந்து கேள்விகள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ மேக்ஸிமம் இதான் இப்போ டைம் அண்ட் ஒர்க் பத்தி நம்மளுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. ஓகே, ஒன்னு பாத்தீங்கன்னா பர்சன்ஸ் பேஸ் பண்ணி கேட்கலாம், டூ ஆர் த்ரீ பர்சன்ஸ் வச்சு கேட்கலாம். அந்த பர்சன் வந்து ஆட் ஆகுறாங்க, பர்சன் வந்து வெளியில போறாங்க. அடுத்து chain rule, salary and then efficiency வச்சு கேட்கலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு பத்து சம் எடுத்து வந்திருக்கேன். இந்த பத்து சம் வந்து ரொம்ப ஈஸியா எப்படி வந்து exam point of view approach பண்ணணும் அப்படின்றத பார்க்க போறோம். A man and women are engaged in a work. A man can do a piece of work in four days and women can do it in okay twelve days. Okay, man எத்தனை நாள் ஆகுது அப்படின்னா ஃபோர் டேஸ் ஆகுது, விமனுக்கு பார்த்தீங்கன்னா டுவெல் டேஸ் ஆகுது. ஓகே, சோ இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா நமக்கான கேள்வியா கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தா ஓகே மேன் வந்து எத்தனை நாள் அப்ப முடிக்கிறாரு? ஓகே, மேன் வந்து ஃபோர் டேஸ் ஆகுது. ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விமன் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நாள் ஆகுது? ஓகே, டுவெல் டேஸ் ஆகுது. கரெக்டா? ஓகே, விமன் பார்த்தீங்கன்னா டுவெல் டேஸ் ஆகுது. அப்போ மேனோட ஒன் டே ஒர்க் என்ன, அதே மாதிரி விமனோட ஒன் டே ஒர்க் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா மேன்ன்றது என்ன பண்றாங்க, ஃபோர் டேஸ்ல முடிச்சிடறாங்க, விமனுக்கு பன்னெண்டு நாள் ஆகுது. அப்ப ரெண்டு பேரும் ஒரே வேலையை தான் செய்யறாங்க. ஆனா பாத்தீங்களா நாலு நாள்ல ஆண்கள் முடிச்சிடறாங்க, பெண்கள் வந்து பன்னெண்டு நாள்ல முடிக்கிறாங்க. ஓகே, அப்ப இதுல இருந்து யாருக்கு எஃபிஷியன்சி அதிகம் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகம். ஓகே, இந்த சம் பொறுத்த அளவுக்கு. ஓகே, அப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இவங்களோட ஒன் டே ஒர்க் வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அப்போ மேன் வந்து டோட்டலா பாத்தீங்கன்னா ஃபோர் டேஸ்ல முடிக்கிறாங்க அப்படின்னா ஓகே ஒரு நாளைக்கு எத்தனை நாள் இப்ப முடிப்பாங்க, ஒரு வேலை முடிப்பாங்க, ஒன் பை ஃபோர்த் ஒர்க் முடிப்பாங்க.
அதே மாதிரி விமன் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு என்ன பண்றாங்க? ஓகே, சோ டோட்டலா டுவெல் டேஸ்ல ஒரு வேலையை முடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா ஒன் பை டுவெல் வந்து முடிப்பாங்க. ஓகே, ஒன் பை டுவெல் வந்து முடிப்பாங்க. அப்போ மேனும் விமனோட ஒன் டே ஒர்க் என்னவா பார்க்க போகுது சொல்லுங்க பார்க்கலாம். One by four plus one by twelve அப்படின்னு இருக்க போதுங்களா? இப்போ ஃபோருக்கு டுவெல்லுக்கு நான் என்ன பண்ண போறேன்? எல்சிஎம் எடுக்க போறேன். அப்ப எல்சிஎம் எடுத்தா என்ன வரப்போகுது? பன்னெண்டு அப்படின்னு வரப்போகுது. அப்போ நாமும் பன்னெண்டு பிளஸ் வந்து ஒன்னு, அப்போ நாலு பை பன்னெண்டு அப்படின்னு வரப்போதா? இந்த ஃபோர் பை பன்னெண்டுன்றது என்னது? One day work. அப்போ ஒரு நாளைக்கு நாலு ஒர்க் முடிப்பாங்க, ரெண்டு நாளைக்கு எட்டு ஒர்க் முடிப்பாங்க. அப்போ மூணு நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? மொத்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ த்ரீ டேஸ்ல அவங்க வந்து டோட்டல் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி என்பது சரியான விடை. புரியுதுங்களா என்ன சொல்ல சொல்லிட்டு? அப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா மூன்று நாட்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து அந்த வேலையை முடித்து விடுவார்கள். அடுத்து பாருங்க, ஏபி இருவரும் ஒரு வேலையை முப்பது நாட்களில் முடிப்பார்கள். ஓகே, அடுத்தது பி மட்டும் அந்த வேலையை நாற்பது நாட்கள் செய்து முடிப்பார் எனில் ஏ மட்டும் அந்த வேலையை செய்ய எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. அதான் பாத்தீங்கன்னா ஏபி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏபி என்ன பண்றாங்க? முப்பது நாள்ல வந்து ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி பி மட்டும் பாத்தீங்கன்னா நாற்பது நாள்ல முடிக்கிறாரு. ஓகே, நம்மள என்னப்பா கேட்டிருக்காங்க? ஏ மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படின்னு தான் நம்மள கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப ஏபியோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்க போகுது? ஒன் பை முப்பதுன்னு இருக்க போதா? பியோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்க போகுது? ஒன் பை நாற்பதுன்னு இருக்க போதா? அப்ப ஏன்றதை நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப ஏபியோட ஒன் டே ஒர்க் என்ன இருக்க போகுது? இங்க பாருங்க, ஏ பிளஸ் பியோட ஒன் டே ஒர்க் பாத்தீங்கன்னா ஒன் பை முப்பதுன்னு இருக்க போதுங்களா? ஏபியோட ஒன் டே ஒர்க். இல்ல பியோட ஒன் டே ஒர்க் எனக்கு என்னன்னு தெரியும், என்னது? One by forty. அப்ப ஏ பிளஸ் ஒன் பை நாற்பது is equal to one by முப்பது அப்படின்றீங்களா? ஸோ இது எப்படி எழுதலாம்? A is equal to one by thirty minus one by forty எழுதலாமா? தாராளமா எழுதலாம். இப்போ என்ன பண்ண போறோம்? முப்பது நாற்பதுக்கு எல்சிஎம் எடுக்கிறப்ப நூத்தி இருபது அப்படின்னு வரப்போது. அப்போ ஃபோர் மைனஸ் த்ரீ, அப்போ ஒன் பை ஒன் டுவெண்ட்டி. அப்போ மொத்தம் எத்தனை நாள்ல முடிப்பாங்க அப்படி பார்த்தா நூத்தி இருபது நாள்ல முடிப்பாங்கப்பா. ஓகே, அப்ப ஏ மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஆகும். அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு. புரியுதுங்களா என்ன சொல்றேன் சொல்லிட்டு? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பேட்டர்ன் தான், தெளிவாக தான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் போட்டு காட்டுறேன். ஓகே, அடுத்து பாருங்க, ஏ பியும் சேர்ந்து ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாட்களிலும், பியும் சியும் சேர்ந்து அதே வேலையை பதினைந்து நாட்களிலும், சியும் ஏயும் சேர்ந்து அதே வேலையை இருபது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள் எனில் சி மட்டும் தனியே அந்த வேலையை செய்து முடிக்க நாட்கள் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலையை பத்து நாள்ல செய்றாங்கப்பா. அப்ப ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலை என்ன பண்றாங்க? டென் டேஸ்ல செய்றாங்க. அப்ப இவங்களோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்க போகுது? ஒன் பை டென்னா இருக்க போதுங்களா? எஸ். நெக்ஸ்ட் பாருங்க, பிசி. ஓகே, பியும் சியும் சேர்ந்து பதினஞ்சு நாள். அப்ப பிசியோட ஒன் டே ஒர்க் என்ன டைரக்டா போட்டுடலாமா? ஒன் பை பிப்டீனே போட்டலாம். ஓகே, ஏன்னா இதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் ஒன் பை பிப்டீன் ஏன் போறோம்னு சொல்லிட்டு.
அடுத்து சியும் ஏவும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஓகே எத்தனை நாள்ல முடிக்கிறாங்க? ஒன் பை டுவெண்ட்டின்றது அவங்களோட ஒன் டே ஒர்க்கா இருக்க போகுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த மூணுத்தையும் கூட்டிக்கு போறேன்ப்பா. அப்ப பாருங்க, இங்க ஒரு ஏ இருக்கு, இங்க ஒரு ஏ இருக்கு, இங்க ஒரு பி இருக்கு, பி இருக்கு, சி இருக்கு, சி இருக்கு. அப்ப எப்படி எழுதலாம்? Two A plus two B plus two C is equal to one by ten plus one by fifteen plus one by twenty. இப்போ நான் என்ன பண்றேன், டூவை காமனாக எடுத்துட்டேன்னா two into A plus B plus C is equal to இருபது பதினஞ்சு பத்துக்கு வந்து எல்சிஎம் எடுத்தா எனக்கு என்ன வரப்போகுது, அறுபது அப்படின்னு வருமா? அப்போ ஆறு பிளஸ் ஓகே நாலு பிளஸ் மூணு, அப்போ பதிமூணு பை அறுபது அப்படின்றது என்னது, ஏபிசியோட ஒன் டே ஒர்க் அப்படி சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்னா இங்க ரெண்டுன்னு இருக்குங்களா. அப்போ ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட ஒன் டே ஒர்க் என்ன வரப்போகுது, தேர்ட்டீன் பை ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு வரப்போகுது. ஓகே, ஏபிசியோட ஒன் டே ஒர்க் சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சியோட ஓகே வேலை தானே கேட்கறாங்க. அப்ப சியோட வேலை வேணும்னா ஏபியோட ஒன் டே ஒர்க் நம்மளுக்கு தெரியுமா? எஸ், ஏபியோட ஒன் டே ஒர்க் என்னப்பா, ஒன் பை டென் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ ஏபியோட ஒன் டே ஒர்க் நம்ம என்ன பண்ணலாம், one by ten plus C is equal to thirteen by one twenty. Okay, அப்ப C is equal to thirteen by one twenty minus one by ten. அப்போ ஒன் டுவெண்ட்டி அப்படின்றது என்னோட எல்சிஎம்னா பதிமூணு மைனஸ் பன்னெண்டு, அப்போ ஒன் பை ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு வருது. அப்போ சி மொத்தம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது நாள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவார். புரியுதுங்களா? சி அந்த வேலையை செய்யும் நாட்கள் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது, one twenty is the correct answer. Okay, next பாருங்க ஃபோர்த் சம். ஓகே, நாலாவது sum. A and B can do a work in eight days. B and C can the same work in twelve days. A B C together can finish in six days. அப்ப என்ன கேக்குறாங்க, ஏசி சேர்ந்து செஞ்சா எவ்வளவு நாள்ல செஞ்சு முடிக்கலாம் அப்படிதான் நம்மளோட கேள்வி. அப்ப என்ன சொல்லிருக்காங்க, ஏபி என்பவர் பாத்தீங்கன்னா எட்டு நாட்கள்ல செய்றாரு. அப்போ ஏ பிளஸ் பி என்பவர் பாத்தீங்கன்னா எட்டு நாள்னா ஒன் டே ஒர்க் என்ன பண்ணுது, ஒன் பை எயிட்னு வரப்போகுது. பிசி பிசியோட ஒன் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒன் பை டுவெல்னு வருமா? எஸ், டுவெல்னு வருது. அடுத்து பாருங்க, ஏ பிளஸ் பி பிளஸ் சியோட ஒன் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒன் பை சிக்ஸ். ஓகே, நம்ம என்னப்பா கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க? ஓகே, ஏசி ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளவு நாள் ஆக போகுது? அப்ப ஏவும் சியும் தான் கேட்க போறாங்க. அப்ப இங்க என்ன இருக்கு எனக்கு, ஏபிசியோட ஒன் டே ஒர்க் இருக்குங்களா? சோ அப்ப எனக்கு இதுல என்ன டேட்டா தருது, இந்த ஏபி வேல்யூல சப்ஸ்டியூட் பண்றப்ப சி வேல்யூ கிடைச்சிரும், பிசி வேல்யூல சப்ஸ்டியூட் பண்றப்ப ஏ வேல்யூ கிடைச்சிரும். அப்ப ஏவும் சிவும் நம்ம என்ன பண்ணிடலாம், ஆட் பண்ணா ஆன்சர் வந்துருமா? சோ ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம் நீங்களும் ஒரு பக்கம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், இந்த A B C is equal to one by six இருக்குங்களா, அந்த வேல்யூ எடுத்துக்கலாம். அப்ப A plus B plus C is equal to one by six. இல்ல என்ன பண்றேன், ஏபி வேல்யூ சப்ஸ்டியூட் பண்றேன். அப்ப ஏபிக்கு பதிலா நான் என்ன பண்ணலாம், ஒன் பை எயிட்னு போடலாமா? One by eight plus C is equal to one by six. அப்ப C is equal to one by six minus one by எயிட்னு வருமா? அப்ப எல்சிஎம் எடுத்தா என்ன வரப்போகுது, மூணு எட்டு இருபத்தி நாலு அப்படின்னு வரப்போகுது. அப்ப இது நாலு மைனஸ் மூணு, அப்போ one by twenty four. Okay, சியோட வேல்யூ என்னது, one by twenty four. Okay, C is equal to one by twenty four அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது.
ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அதே A plus B plus C is equal to one by six அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பி பிளஸ் சி வேல்யூ வந்து டுவெல்னு போட்டுக்கிறேன். அப்போ A plus one by twelve is equal to one by six. அப்போ A equal to one by six minus one by twelve அப்படின்னு போடலாமா? அப்போ பன்னெண்டு எடுத்துக்கிட்டா இது என்ன ஆக போகுது? ரெண்டு. அப்போ ரெண்டு மைனஸ் ஒன்று, அப்போ ஒன் பை டுவெல்னு வரப்போகுது. அப்போ ஏவோட வேல்யூ ஒன் பை பன்னெண்டு அப்படின்னு கிடைக்குது. அப்போ சியோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு, ஏவோட வேல்யூ தெரிஞ்சிருச்சுங்களா? அப்போ இந்த ரெண்டு வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ சப்ஸ்டியூட் பண்ணா என்ன வரப்போகுது பாருங்க. Okay, A plus C is equal to one by twenty four plus one by twelve வருதா? ஓகே, அப்போ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது என்னோட எல்சிஎம்னா ஒன் பிளஸ் டூன்னு வரப்போகுது. அப்போ த்ரீ பை டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு வரப்போகுது. அப்போ த்ரீ பை டுவெண்ட்டி ஃபோர்னா எத்தனை நாள் இப்போ மொத்தமாக அப்படிவாங்க? ஓகே, ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பன்னெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. அப்போ eight days is a correct answer. அப்போ ஏவும் சியும் சேர்ந்து எத்தனை நாள்ல முடிப்பாங்க? எட்டு நாள் அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ ஆன்சர் எங்க இருக்கு? ஆப்ஷன் சில இருக்கு. புரியுதுங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சம்மம் கூட. ஓகே, கரெக்டாக அவங்க என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நீங்க என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்ற விஷயம் மட்டும் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக தெரிஞ்சாலே போதுமானது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, ஏ என்பவர் பியை விட இரண்டு மடங்கு திறமையுடையவர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பதினான்கு நாட்களில் முடிப்பார்கள் எனில் ஏ மட்டும் தனியே அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் லாஜிக்கலா யோசிச்சு பாருங்களா. ஓகே, ஏ என்பவர் பியை விட இரண்டு மடங்கு திறமை உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போ இப்போ ஆன்சர் வந்து பதினொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். ஒன்று இருபத்தி ரெண்டு அப்படின்றது ஆன்சரா வரலாம். ஓகே, ஆனால் இருபத்தி ரெண்டு இருந்து இங்கே இல்லவே இல்லை, அப்போ இது ஆன்சரா வராது. இங்கே இருபத்தெட்டுன்னு இருக்கு. அப்போ இருபத்தெட்டு இருபத்தெட்டு ஐம்பத்தி ஆறு. ஓகே, இரண்டு மடங்கு திறமையானவர் அப்படின்னா இதோட இன்ட்டு டூவை போட்டுக்கலாம், இல்லை டூவை வந்து நம்மளால டிவைட் பண்ணிக்கலாம். அப்படின்னு பார்த்தா பதினாலு எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. ஓகே, வேற எதுவுமே ஆன்சர் கிடையாதுன்றது இருபத்தெட்டுமே ஆன்சர் இல்லப்பா. அப்போ என்னோட ஆன்சர் கண்டிப்பா என்ன வரப்போகுது? ஒன்று இருபத்தி ஒன்னா இருக்க போகுது, அப்படி இல்லை நாற்பத்தி ரெண்டா இருக்க போகுது. சரிங்களா? சோ இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் நம்ம? ஏ மட்டும் தனியே அந்த வேலையை எவ்வளவு நாட்களில் செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப பாருங்க, ஏ என்பவர் பியை விட இரண்டு மடங்கு திறமையுடையவர். அப்ப இவர் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாள் எடுத்துட்டாருன்னா இவர் என்ன பண்ணுவார்? இருபத்தொரு நாளே முடிச்சிருவாரு. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் என்பது சரியான விடை. ஓகே, இப்படி வந்து ஆன்சரை பார்த்தோன்னு நம்மளால போட்டுற முடியும். ஓகே, இப்படியும் போடலாம். ஓகே, ஸோ இதுக்கு வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்? ஓகே, ஸோ நிறைய okay so time and work sums வந்து போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் வரும். ஓகே, அதுக்கு முன்னாடி நீங்க எதுவுமே பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களால என்ன பண்ண முடியும்? ஈஸியாக அந்த சம் வந்து அப்ரோச் பண்ணிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? நம்ம வந்து நார்மல் மெத்தட்ல போலாமா? ஏபி, ஓகே, ஏ என்பவர் பியை விட இரண்டு மடங்கு திறமை உடையவர் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப ஏ பி அப்படின்னு இருக்காங்கன்னா இவர் வந்து டூ எக்ஸ்ல முடிக்கிறாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு? எக்ஸ் டேஸ்ல முடிச்சிருவார். இவர் இருபது நாள்ல முடிக்கிறாருன்னா இவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள்ல முடிப்பாரு? எக்ஸ் பத்து நாள்ல முடிச்சிருவாரா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இதற்கான மீனிங். ஓகே, ஸோ இருவரும் சேர்ந்து பதினான்கு நாட்களில் வேலையை முடிப்பார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இவரோட ஒன் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒன் பை எக்ஸா இருக்க போது, இவரோட ஒன் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ எக்ஸா இருக்க போது. ஓகே, ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பதினான்கு நாட்கள்லாம் ஓகே, ஒரு நாளைக்கு ஃபோர்டீன் பை ஒன் அந்த ஒர்க் வந்து முடிச்சிருப்பாங்களா? சரி, ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்? எல்சிஎம் எடுக்க போறோம். எல்சிஎம் எடுத்தா டூ எக்ஸ்னு வரப்போதுங்களா? அப்போ மேலே two plus one is equal to one by fourteen அப்படின்னு வரப்போகுது. அப்போ three by two x is equal to one by fourteen அப்படின்னு வச்சுக்கிட்டா ஓகே, இப்போ அப்படியே என்ன வரப்போகுது? மூணு இன்ட்டு பதினாலு பை ரெண்டு is equal to S எக்ஸ்ன்னு வரப்போகுதுங்களா? ஸோ அப்போ ஏழு டைம் கேன்சல் ஆச்சுன்னா இருபத்தொன்று is equal to X.
ஓகே, அப்ப ஏ மட்டும் தனியா அந்த வேலையை எத்தனை நாள்ல முடிப்பாரு? ஏ மட்டும் இருபத்தொரு நாள்ல முடிப்பாரு, பி வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கை திறமை உடையவர் அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்ப நம்ம எப்படி போட்டோம்னு சொல்லிட்டு அப்ப எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆன்சர் கிடைக்குது. அடுத்த சம் பாருங்க. ஓகே, ஏ என்பவர் பியை விட மூன்று மடங்கு ஆற்றல் உடையவர். எனவே அவர் ஒரு வேலையை பியை விட அறுபது நாட்களுக்கு முன்பே முடித்து விடுகிறார். எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. என்னது? ஏ என்பவர் பியை விட மூன்று மடங்கு ஆற்றல் உடையவர். அப்போ ஏ இங்க இருக்காரு, இங்க பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவர் எக்ஸ் டேஸ்ல முடிக்கிறாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு? த்ரீ எக்ஸ் டேஸ் ஆக போகுது. ஓகே, எக்ஸ் டேஸ்னா த்ரீ எக்ஸ் டேஸ் வந்து ஆக போகுது. ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஓகே, அந்த வேலை என்ன சொல்லிருக்காங்கன்னா அறுபது நாட்களுக்கு முன்பே முடித்து விடுகிறார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப இதற்கான டிஃபரன்ஸ் தான் என்ன வருது எனக்கு? அறுபதுன்னு வருமா? புரியுதுங்களா லாஜிக் என்னன்னு? அப்ப அறுபது வந்துச்சுன்னா இங்க எக்ஸ் இருக்கு, இங்க த்ரீ எக்ஸ் இருக்கு. அப்ப three x minus x is equal to sixty அப்படின்னு வருமா? அப்ப டூ எக்ஸ் வேல்யூ வந்து அறுபது அப்படின்னு கிடைச்சிச்சா எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது? முப்பது அப்படின்னு கிடைக்குது. அப்ப முப்பது அப்படின்னு கிடைச்சாலே இங்க ஏபியோட ரேஷியோ நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அப்ப ஏபியோட ரேஷியோ என்னது? ஏ வந்து பிஐ விட மூன்று மடங்கு திறமை உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பி வந்து தொண்ணூறு நாள்ல முடிச்சாருன்னா ஏ எத்தனை நாள்லப்பா முடிப்பாரு? முப்பது நாள்ல முடிச்சுட்டு போயினே இருப்பார். ஓகே, முப்பது நாள்ல முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா முப்பதுன்றது ஆன்சரா? ஓகே அப்படின்றது ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணோம். அப்ப அறுபது நாட்களுக்கு முன்பே முடித்து விடுகிறார் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? அப்போ ஏ வந்து முப்பது நாள்ல முடிக்கிறாரு, பி வந்து தொண்ணூறு நாள்ல முடிக்கிறாரு. அப்ப ஏவோட ஒன் டே ஒர்க் என்னவா இருக்க போகுது? ஒன் பை தேர்ட்டி. அப்படியே பழைய பேட்டர்ன் அப்படியே போட்டு வேண்டாம். பியோட one day work one by ninety. ரெண்டு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க? ஒன் பை முப்பது பிளஸ் ஒன்னு பை தொண்ணூறு. அப்போ தொண்ணூறுன்றது எல்சிஎம் எடுப்போமா? அப்போ இது என்ன ஆக போகுது? மூணால பிளஸ் ஒன்னால. அப்போ ஃபோர் பை நைன்டி அப்படின்னு வரப்போகுது. அப்போ டோட்டல் ஒர்க் வந்து நைன்டி பை ஃபோர் அப்படின்னு வரப்போகுதுங்களா? அப்போ இருபது டைம் கேன்சல் பண்ணா எண்பது வந்துடும். அப்போ இருபத்தி ரெண்டு ஒன் பை ரெண்டு என்பது தான் சரியான விடை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு twenty two and half days வந்து ஓகே ஏவும் பியும் சேர்ந்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு. ஓகே, ஸோ முப்பது நாள்ல பார்த்தீங்கன்னா ஏன்றவர் முடிச்சிருவாரு. அதே மாதிரி பின்றவர் தொண்ணூறு நாள் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்ல அந்த மொத்த வேலையை முடிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. எஸ், ஏ ஒரு வேலையை இருபத்தைந்து நாட்களிலும் அதே வேலையை பி வந்து இருபது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். ஏ வேலை செய்ய ஆரம்பித்த பத்து நாட்களுக்கு பிறகு பி வேலையில் சேர்ந்தார் எனில் வேலை முடிய எத்தனை நாட்கள் ஆகும்? ஓகே, நல்ல கொஸ்டின். இங்க பாருங்க, ஏ வந்து ஒரு வேலை என்ன பண்றாரு? டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல முடிக்கிறாரு. பி வந்து பாத்தீங்கன்னா அதே வேலை இருபது நாள்ல முடிக்கிறாரு. இப்ப இதுல நம்மளுக்கு தெளிவா என்ன தெரியுது? ஓகே, ஏ வந்து ஒரு வேலையை இருபத்தஞ்சு நாள்ல முடிக்கிறாரு. ஓகே, சோ இப்போ ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மேக்ஸ் புக்னு அவங்கள்ட்ட கொடுக்குறான், இந்தாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்கள்ட்ட கொடுக்குறான். அதுல ஒரு பையன் என்ன பண்றான்? ஒட்டுமொத்த மேக்ஸ் புக்ல இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாமே இருபத்தஞ்சு நாள்ல பண்ணி முடிக்கிறான். இன்னொரு பையன் என்ன பண்றான்? இருபது நாள்லயே போட்டு முடிச்சிடான். அப்ப இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு எஃபிஷியன்சி அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த இருபது நாள்ல முடிக்கிறான் தெரியுங்களா? அந்த இருபது நாள்ல முடிக்கிறவங்க தான் எஃபிஷியன்சி ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இதான் வந்து நம்ம வந்து எஃபிஷியன்சி அப்படின்ற ஒரு சம்லின்னு பார்த்தோம். ஓகே, இதனால தான் நம்ம டைம் அண்ட் ஒர்க் பொறுத்த அளவுக்கு ஏ ஒரு வேலையை பத்து நாள்ல பண்றாரு, பி ஒரு வேலையை அஞ்சு நாள்ல பண்ணி முடிக்கிறார் அப்படின்னா நம்ம மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்தா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண மாட்டோம், பதினஞ்சு நாள் சொல்ல மாட்டோம். ஏன்னா எஃபிஷியன்சி அப்படின்றது கண்டிப்பா டிஃபரெண்ட் ஆகும்.
ஓகே, இப்போ நானே இருக்கேன், இப்போ இங்கிருந்து வேளச்சேரி போறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பைக்ல போறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, ஒரு இருபது நிமிஷத்துல போயிடுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமும் ஆகும். அப்ப அவங்க எப்படி ஓட்டுறாங்க, அவங்களோட திறமை எப்படி இருக்கு, ஓகே, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எஃபிஷியன்சி வச்சு தான் நம்ம என்ன பண்றோம், கால்குலேட் பண்றோம். ஓகே, அப்ப வந்து ஏ இருபத்தஞ்சு நாள்ல முடிக்கிறாரு, பி வந்து இருபது நாள்ல முடிச்சிடறாரு. ஓகே, ஏ வேலை செய்ய பத்து நாட்களுக்கு பிறகு ஏ வந்து ரொம்ப பொறுமையா, ஓகே, ஆமா வேகத்துல போயிட்டு இருக்காரு. அதனால ஓனர் என்ன பண்றாரு, நீ வச்ச வேலைக்காகாது, நான் புதுசா இன்னொரு ஆளை இறக்குறேன், அவர் கூட நீ வேலை செய்ய, ஓகே, அப்ப சீக்கிரமா நீ முடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் என்ன பண்றாரு, பின்ற ஒரு பர்சனை உள்ள கொண்டு வராரு. வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், இதுதான் நமக்கான கேள்வி. அப்ப ஏ என்பவர் பாத்தீங்கன்னா டோட்டலா இருபத்தஞ்சு நாள்ல ஒர்க் பண்ணி முடிக்கிறாருன்னா ஒரு நாள்ல அவர் எவ்வளவு வேலை பார்க்க முடிப்பாரு, ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இருபத்தஞ்சு வேலையில ஒரு பாகத்தை முடிச்சிருப்பாரு. ஓகே, சேம் அதே மாதிரி பி வந்து டோட்டலா இருபது நாள்ல முடிக்கிறார் அப்படின்னா ஒன் டே ஒர்க் பாத்தீங்கன்னா ஒன் பை டுவெண்ட்டி. ஓகே, இருபதுல ஒரு நாளைக்கு ஒரு வேலையை முடிச்சிருவாரு. இருபதுல ஓகே மேல ரெண்டு போட்டீங்கன்னா ரெண்டு வேலையை முடிச்சிருவாரு. ஓகே, டோட்டலா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் வந்து அவர் வந்து கம்ப்ளீட் பண்றாரு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாருங்க, ஏ வேலை செய்ய ஆரம்பித்த பத்து நாட்களுக்கு பிறகு, ஓகே, ஃபர்ஸ்ட் யார் வேலை செய்யறா, ஏ தான் வேலை செய்யறாரு. அப்ப ஏ வந்து முதல் பத்து நாள் வேலை செய்யறாரு. ஓகே, அப்போ ஏபியோட ஒன் டே ஒர்க் நான் என்ன கண்டுபிடிக்கலாமா, one by twenty five plus one by twenty. அப்ப டோட்டலா எல்சிஎம் வந்து நூறு அப்படின்னு எடுத்தானா, so four plus five okay அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வரப்போகுது. அப்போ ஃபோர்ன்றது ஏ ஒரு நாளைக்கு பண்ணக்கூடிய வேலை, ஃபைவ்ன்றது ஏபி ஒரு நாளைக்கு பண்ணக்கூடிய வேலை. அப்ப நூறுன்றது என்னப்பா, என்னோட டோட்டல் ஒர்க் அப்படின்னு சொல்லணும். ஓகே, நூறுன்றது என்னோட டோட்டல் ஒர்க் அப்படின்னு சொல்றேன். அப்ப ஒரு நாளைக்கு ஏ நாலு வேலையை முடிச்சாருன்னா பத்து நாளைக்கு ஏ தானே பண்றாரு. அப்ப என்ன ஆகும், okay, into four is equal to forty. அப்ப டோட்டல் ஒர்க்ல ஃபார்ட்டி கழிச்சா என்ன வரப்போகுது, ரிமைனிங் சிக்ஸ்டி அப்படின்னு வரப்போகுது. அப்ப சிக்ஸ்டியை என்ன பண்றாங்க, ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க. ஒரு நாளைக்கு ஏவும் பியும் சேர்ந்து எத்தனை வேலையை முடிப்பாங்க, ஒன்பது நாள்ல முடிப்பாங்க. ஓகே, ஒன்பது. ஓகே, அப்ப என்ன வரப்போகுது, ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, மீதி பாத்தீங்கன்னா ஓகே ஆறு பை ஒன்பதுன்னு வரப்போகுது. இது ரெண்டு பை மூணு கேன்சல் ஆகும். அப்போ ஆல்ரெடி ஒரு பத்து நாலு plus six two by three, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்ன வரப்போகுது, சிக்ஸ்டீன் டூ பை த்ரீ அப்படின்ற ஒரு வேல்யூ நமக்கு வந்து கிடைக்க போகுது. புரியுதுங்களாப்பா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நம்ம TNPSCல ஓகே நிறைய டைம் நிறைய பேட்டர்ன் வந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த சம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய வகையான சம்ஸ் வந்து நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க்ல இருக்கு. இதெல்லாம் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல பார்ட் டூ வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? So thank you all, thank you so much. நீங்க யாராவது நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல ஓகே பேட்சஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மறக்காம பர்ச்சேஸ் பண்றீங்க. சூப்பர் தேர்ட்டி பேட்ச்ல ஜாயின் பண்ணி ஓகே வரக்கூடிய அரசு அதிகாரியா மாறிடுங்க. சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ இருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். All the very best.